அமீரகத்தில் வசிக்கும் ஏராளமான வெளிநாட்டவர்கள் வரவிருக்கும் குளிர்காலம் மற்றும் அமீரகத்தின் தேசிய தின விடுமுறையை முன்னிட்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்ல தயாராகி வருகிறார்கள். அமீரகத்தில் இருப்பவர்கள் மட்டுமின்றி குளிர்கால சீசன் ஆரம்பித்ததால் மற்ற நாடுகளிலிருந்தும் அமீரகத்திற்கு வரும் மக்களின் எண்ணிக்கையும் இந்த காலகட்டத்தில் அதிகரித்துள்ளது. துபாயில் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல், புத்தாண்டு கொண்டாட்டம், பொழுதுபோக்கு தலங்கள் போன்றவை அமீரக மக்களை மிகவும் ஈர்க்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே அமீரகத்திலிருந்து வெளிநாடு செல்லவும் மற்ற நாடுகளிலிருந்து அமீரகம் வருவதற்கான விமான டிக்கெட்டுகளின் கட்டணங்கள் கூடுதலாக இருக்கும். இந்த நிலையில் அமீரகத்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களில் பலர் இந்த விடுமுறையை பயன்படுத்தி கொண்டு தங்களின் தாய்நாட்டிற்கு செல்ல விரும்புவார்கள். இன்னும் பலர் இந்த விடுமுறையை புது அனுபவத்துடன் கழிக்க மற்ற வெளிநாட்டு சுற்றுலா தலங்களுக்கு செல்லவும் விரும்புவார்கள். அதிலும் சமீப காலமாக இதுபோன்ற விடுமுறை காலங்களில் அமீரக குடியிருப்பாளர்கள் அண்டை நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சுற்றுலா செல்வது வழக்கமாக இருக்கிறது. பெரும்பாலான அமீரக குடியிருப்பாளர்கள் இதுபோன்ற வெளிநாடுகளுக்கு இந்த ஆண்டு குளிர்கால விடுமுறைக்கு தயாராகி வருவதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விடுமுறை காலத்திற்கான விமான டிக்கெட்டின் முன்பதிவானது ஐம்பத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் பயணிகளின் அதிகளவு பயணங்கள் செய்யக்கூடிய உச்ச பயண காலத்திற்கு முன்னதாகவே புரமோஷன்களை பெறுவதால் விமான கட்டணங்கள் ஏறக்குறைய பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். தற்போது குளிர்கால விடுமுறைக்கான விமான டிக்கெட் முன்பதிவுகள் முழுவீச்சில் இருப்பதால் இஸ்தான்புல், திபிலி, பாகு, அம்மான் போன்ற அருகில் உள்ள இடங்களுக்கு அதிக தேவை காணப்படுவதாக பயண நிறுவனங்கள் கூறியுள்ளது. முன்பதிவு செய்வதை நோக்கிய இந்த மாற்றமானது அமீரகத்திலிருந்து செல்லும் பயணிகளில் சுமார் முப்பது சதவீதம் பயணிகள் விசா தேவைப்படும் இடங்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இது முன்கூட்டியே திட்டமிடும் பயணிகளின் வளர்ந்து வரும் போக்கை காட்டுகிறது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதன் விளைவாக விமான கட்டணமானது ஏறக்குறைய பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. தற்போது ஹாலிடே பேக்டரி போன்ற தளங்களில் குளிர்காலம் மற்றும் தேசிய தின விடுமுறைக்காக பல்வேறு நாடுகளுக்கான பேக்கேஜ்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. பயணிகளிடையே அதிகரித்து வரும் தேவை காரணமாக பல பேக்கேஜ்கள் ஏற்கனவே விற்று தீர்ந்துவிட்டதாக கூறியுள்ளார்கள்.
அதன்படி உஸ்பெகிஸ்தான், ரோம், கிரீஸ், ஜார்ஜியா மற்றும் கிர்கிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கான சில பேக்கேஜுகள் அதிக தேவை காரணமாக விற்று தீர்ந்துவிட்டதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் விமான பயணம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் வரவிருக்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பே டிக்கெட் கட்டணம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மிகவும் முன்கூட்டியே பயணத்தை திட்டமிடுமாறு விமானம் முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் விமான பயண முகவர்கள் பயணிகளிடையே அறிவுறுத்தி வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.